அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். வெண்ணிலா மேடம் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. லக்னம் 1 4 7 10, ரெண்டாம் பாவம் 2 8. லக்னம் வந்து 1 4 7 10 தொடர்பு கொள்ளுது, ரெண்டாம் பாவம் 2 8 தொடர்பு கொள்ளுது, மூணாம் பாவம் 2 8 தொடர்பு கொள்ளுது. இங்கு ரெண்டாம் பாவம் பேச்சு, மூணாம் பாவம் கம்யூனிகேஷன், இவைகள் 8இன் தொடர்பு லக்னத்தில் உள்ள 7 ஏழாம் பாவம் இந்த எட்டாம் பாவத்தின் பிரச்சனைகளை குறைக்குமா ஐயா? அல்லது லக்னமே 4 10 என்ற இரட்டைப்படை தொடர்பையும் பெற்றதால் 4 10ஆம் பாவங்கள் 2 8ஆம் பாவத்துக்கு சாதகமான பாவங்கள் என்பதால் பேச்சில் வில்லங்கம், பிறரை பற்றிய செய்திகளை பரப்புவதில் மற்றும் மற்றவரை பற்றி தவறான செய்திகளை பரப்புவதில் இவர் செயல்படுவார்களா? அல்லது 1 7இல் லக்னம் வைத்துள்ள 1 7 7இல் இந்த 2 8 தடுக்கப்படுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. இதில் கேள்வி என்ன பண்ணால் தடுக்கப்படும் எடுத்துக்கலாம். ஏன்னா Lagna_Bavam எந்த பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ அது எந்த பாவத்துக்கு 12வது பாவமாக வருகிறதோ அந்த பாவத்தை ஜாதகத்தில் வளர விடாதுன்னு. இப்போ இங்கே Lagna_Bavam 1 4 7 10ன்னு தொடர்பு கொள்றதால இங்கே ரெண்டாவது பாவமும் மூணாவது பாவமும் 2 8ன்னு தொடர்பு கொள்றதால லக்னத்தில் இருக்கிற 1 7 இதை கண்ட்ரோல் பண்ணிடுது. அதாவது ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறதுனா லக்ன பாவத்திலிருந்து தான் எல்லா பாவத்துக்கும் பங்குகள் பிரித்து தரப்படுகின்றன அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு லக்ன சப்ளாடு எதுவோ, லக்னம் தான் ஹெட் ஆஃப் the department. அந்த ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்ல இருந்து தான் 12 பாவத்துக்கும் நீ இவ்வளோ எடுத்துக்க, நீ இவ்வளோ எடுத்துக்க, நீ இவ்வளோ எடுத்துக்க அப்படின்னு பிரித்து கொடுக்கப்படுது. அப்போ லக்ன பாவத்தில் 1 4 10 அப்படின்னாவே என்னன்னா இந்த லக்ன பாவத்தில் 2 8ங்கிற சரக்கே ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா இது லக்ன பாவம் இந்த லக்ன பாவத்தில் 2 8 அப்படிங்கிற ரெண்டாவது பாவத்தோட விஷயமும் எட்டாவது பாவத்தோட விஷயமும் கம்மியாக போகிறதால டோட்டல் ஜாதகத்திலே அந்த 2 8 குறைவாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா லக்ன பாவத்தில் தான் எல்லா பாவத்துக்கும் சரக்குகள் பிரித்து தரப்படுகின்றன அப்படிங்கிற வகையில் இந்த ஆனால் அதே நேரத்தில் 2 8 வேலையே செய்யாதுன்னு சொல்ல வரல, வேலை செய்யும். ஆனால் லக்னம் வந்து ஒரு தலைமை அமைப்புங்கிறதால அதுக்கு கட்டுப்பட்டு தான் இந்த 2 8 வேலை செய்யும். அதாவது லக்ன பாவம் வெறும் 4 10 இருந்து இங்கே 2 8னா அந்த 2 8 வீரியமாக வேலை செய்யும். இது லக்ன பாவம் வெறும் 10 இருந்து 2 8னாலும் வேலை செய்யும். லக்ன பாவம் 1 7ன்னு வந்துட்டதால 1 4 7 10ங்கிறதால இந்த 2 8 வந்து குறைவாக தான் வேலை செய்யும். அதனால் இவர் வந்து பெரிய, ஏன்னா பேச்சு என்பதே நம்ம ரெண்டாவது பாவத்தை பற்றி நம்ம சொன்னாலும் கூட Lagna_Bavam த்துடைய இயல்பு தான். Lagna_Bavam தான் மூளை அப்படிங்கிறதால Lagna_Bavam த்துக்கு கட்டுப்பட்டு தான் அது ரெண்டாவது பாவம் இயங்குது. கம்யூனிகேஷனும் பாருங்களேன், கம்யூனிகேஷன் ஒருத்தருக்கு நல்லா கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்குது அப்படின்னா அந்த ஸ்கில்லுங்கிறது Lagna_Bavam தானே, மூளை தானே. அப்போ வந்து Lagna_Bavam த்துக்கு கட்டுப்பட்டு தான் பெரும்பாலும் அகம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் Lagna_Bavam த்தை சார்ந்து இயங்கக்கூடியதுங்கிறதால இங்கே அந்த அதாவது பேச்சு மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து இவருக்கு பெரிய அளவுக்கு வராது. ஒருவேளை இதே ஜாதகத்தில் இப்போ ரெண்டாவது வீட்டு சப்ளாடு வந்து ராகுன்னு வச்சுக்கோங்க, அது 2, 8 தொடர்பு கொள்ளுது. இந்த ராகு புத்தியில் ஏதாவது ஒரு பிளானட் 6, 12 தொடர்பு கொள்ளக்கூடிய பிளானட் வந்து ஒரு புத்தி அந்தரமாக வரும்போது என்ன ஆகுதுன்னா அங்கே 2, 6, 8, 12 வந்து அந்த லக்ன கொடுப்பனையில் இருக்கிற 6, 1, 7 உடைச்சிட்டு ஒரு புத்தியில் வேறொரு கிரகத்தோட அந்தரத்தில் இது சேரும்போது அப்போ பிரச்சனை வரலாம். அதாவது இதுவே தசையாக வருது. இப்போ ரெண்டாவது வீட்டு சப்ளாடு ராகு, அது 8, 12 2, 8 தொடர்பு கொள்ளுது, இதுவே தசையாக வருது. ஒரு புத்தி 6, 12 தொடர்பு கொள்ளும் போது என்ன ஆகுதுன்னா லக்ன கொடுப்பனையில் இருக்கிற அந்த 1, 7 கட் ஆகிட்டு இங்கே புத்தி மூலமாக, ஒரு புத்தி மூலமாக இந்த தசாநாதன் தன்னுடைய வேலையை செய்வார். இந்த மாதிரி ஒன்றா நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் பொதுவான வகையில் என்னென்னு பார்க்கும்போது லக்னத்தில் 1, 7 இருப்பது ஒரு கூடுதல் பலம். இந்த 2, 8 அப்படிங்கிற விஷயத்தை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு கூடுதல் பலம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு புத்தி வழியாக வரக்கூடிய பலன்கள் என்பது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அது காணாமல் போயிடும். ஒரு நீண்ட காலத்தில் நமக்கு பிரச்சனை கொடுக்காது. அந்த வகையில் இங்கே 3ஆம் பாவமும் 2ஆம் பாவமும் 2, 8 தொடர்பு கொண்டு Lagna_Bavam 1, 4, 7, 10 தொடர்பு கொள்ளக்கூடிய இந்த ஜாதகத்துக்கு 2, 8 என்பது குறைவாக தான் வேலை செய்யும்.